இருக்கிறார்கள் என்று சொன்னால் பெற்றவங்க எப்படி இருக்கிறோமோ அதை பொறுத்து தாங்க ஐயா பிள்ளைகளும் வருவாங்க.
அவர் நல்லா கேட்குறாங்க, ஏன் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்க வேண்டியதானே, எல்லாம் கொடுக்குறாங்கல்ல, என் பிள்ளை அங்கே தான் படிக்கணும் இங்கே தான் படிக்கணும், அதில் அவன் பெயிலாக போய் நம்மளை தான் வைவாங்க, என்னை அங்கே சேர்த்து விட்டுருந்தா பாஸ் ஆகிருப்பேன், என்னை வந்து ஏற்க
யூடியூப் சேனல்ல ஒரு பதிவு போட்டிருந்தீங்க, தமிழ்நாடு திருவிளக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு நுண்கலை செல்வன் சாத்தான்குளம் ராகவன் அப்படின்னு அவர் எழுதின அவ்வளவு விஷயம் இருக்குதுங்க. நீங்க வீட்டையே பாருங்களேன், ஒரு பெண் என்ன தெரியுமா சரியில்லைன்னு இவங்க எப்படி நடுவர்களை பேச முடியும்? இல்ல கேட்கிறேன் ஐயா,
அந்த அந்த சேர்க்கிற பணம் யாருக்கு, அதான் அவங்க கேட்குறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
நமக்கு தாங்க ஐயா, நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் தானே. வீடு என்பது செங்கலாலையா கட்டப்படுது, பெண்களால் கட்டப்படுது நடுவர்களே.
அப்பாடி
வீடு என்பது தரையிலா இருக்கிறது, பெண்களுடைய தலையில் இருக்கிறதுங்க. வாழ்க்கையில சந்தோஷம் வரணும்னா கணவனும் மனைவியும் சேர்ந்து இருந்தா தானங்க ஐயா சந்தோஷமே. நீங்க இவங்க பணம் கொண்டு வராங்க, அதை ஒத்துக்கலாம். நீங்க ஆண்களுக்கு உலகம் தாங்க வீடு, ஆனா எங்க பெண்களுக்கு வீடு தாங்க ஐயா உலகம். அந்த வீடு எப்படி இருக்கணும்னு
சிரிக்காம பேசுறாங்க.
என்னங்கய்யா அப்படி கற்பனை பண்ணிருப்போம்.
இல்லை இல்லை நல்லா இருக்குங்க.
வீடு தான் உலகம், அதுல கணவன் தாங்க ஐயா தெய்வம் எங்களுக்கு.
ஐயோ ரொம்ப போதுமா போதுமா, அவர் சொன்ன வார்த்தையை காட்டு இது பெருசா இருக்குது அப்படியே.
நீங்க எங்களை அறிமுகப்படுத்தும் போது இங்க சிங்கம்னு சொன்னீங்க ரெண்டு பேர்த்தையும், ஆனா பெண்களை தங்கம்னு சொன்னீங்க. நீங்க இங்க கேட்டு பாருங்க, நீங்க இங்க நிறைய கல்யாணம் முடிஞ்ச ஆண்கள் இருக்கீங்களா சார், உங்க மனைவிக்கு தெரியாம நீங்க எவ்வளவு சேர்த்து வச்சிருக்கீங்கன்னு கேட்டு பாருங்க, கையை விரிச்சிருவாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய பெண்கள் கிட்ட கேட்டு பாருங்க ஐயா, உங்க கணவனுக்கு தெரியாம அக்கா நீங்க எத்தனை பவுன் நகை சேர்த்து வைக்கீங்கன்னு கேட்டு பாருங்க. வீட்டுல இருக்கக்கூடிய பொம்பளை பிள்ளைக்காக வீடு கட்டணுங்கிறதுக்காக நாங்க கணவனுக்கு தெரியாம சிறுவாடு சேர்த்து வச்சு 50 பவுன் நகை வச்சிருக்கோங்க ஐயா.
ஆஹா.
அதெல்லாம் ஒரு பெரிய கலை.
அதனாலதான் ரூபா செல்லாம போனப்ப அதிகமா கவலைப்பட்டது இவங்க தான். எந்த ஆம்பளையும் கவலைப்படல, அம்முட்டும் போச்சு. என்னன்னு கேட்டா சிறுவாடு, அது கருவாடு.
அதனாலதான் பாரதியார் சொன்னாரு, வலிமை சேர்ப்பது தாய் முளைப்பாலடா, மானம் சேர்க்கும் மனைவியின் வார்த்தையடா என்று சொன்னாங்கடா. நீங்க கஷ்டம்னு எங்க பக்கத்துல வந்து கேட்கும் போது சடார்னு கழுத்துல கிடக்கிற 10 பவுன் சங்கிலிய கூட எடுத்து கொடுத்து இந்தாங்க வச்சுக்கோங்க மாமா, கஷ்டப்படாதீங்கன்னு நிதி நிர்வாகத்துல நாங்க முன்னாடி இருக்கோம்னு சொன்னா, அதனாலதான் நான் முத்துக்குமார் அப்படிங்கிற அருமையான கவிஞர் ஒரு கவிதை எழுதினாரு. ஒவ்வொரு அடகு கடையிலும் உழன்று கொண்டிருக்கிறது விருப்பமே இல்லாமல் கழட்டி கொடுத்த ஒரு பெண்ணின் கண்ணீர் துளி என்று எழுதினார் என்று சொன்னால், ஐயா, ஒருவேளை ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஆம்பளை சரியில்லைன்னு சொன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பொம்பளை நாங்க வெள்ளரிக்காய் விற்போம், பலாப்பழம் விற்போம், சிரட்டையை சேர்த்து வைப்போம், பால் பாக்கெட்டை சேர்த்து வைப்போம், மல்லிகைப்பூ விற்போம், மாவு வித்தாவது பொழைப்போமே தவிர ஒரு நாளும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண் மானத்தை விட்டு பொழைக்க மாட்டான்னு சொன்னா ஒரு நிதி நிர்வாகம் என்பது அந்த பெண்ணின் கையில் தான் இருக்கிறது என்று கூறிக்கொண்டு, மனைவி இருக்கிற வரைக்கும் நீங்க என்ன சாப்பிடலாம்னு ஆசைப்படுவீங்க.
அந்த வெள்ளரிக்காய் விற்கிற பாட்டு கூட வைரமுத்து எழுதியிருக்காரு.
ஆனா மனைவி இல்லாத போதுதான் நீங்க எங்க சாப்பிடலாம்னு நினைப்பீங்கன்னு சொன்னா உங்கள் ஒவ்வொரு அணுத்துளியிலும் உங்கள் மனைவி உங்களோடு இருக்கிறாள்.
வெள்ளரிக்காய் விற்கிறாங்க காப்பாற்றுறன்ற பாட்டு
அந்த நிதி நிர்வாகத்தில் தான் உங்கள் வாழ்க்கையே இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று கூறிக்கொண்டு வாய்ப்பு தந்த நல்ல உள்ளங்களுக்கெல்லாம் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை. ரொம்ப அவர் கேட்டார், ஏன்டா நீங்களாம் சார் படிக்க மாட்டேங்கிறேன். அதுக்காக நான் எங்களை அப்படிலாம் சொல்லாதீங்க. என் பொம்பளை பிள்ளை அதிக மார்க் வாங்கினா ஏன் வாங்குறாங்க? இவர் சொன்னார் நல்லா படிக்கிறாங்கன்னு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கல்வி கடவுள் யாரு அப்படின்னு கேட்டான். சரஸ்வதி. சரஸ்வதி யாரு? சரஸ்வதி பெண்ணு. பெண்ணு பெண்ணுக்கு தானே மார்க் போடும். எங்களுக்கு ஒரு கடவுளை கண்டுபிடிங்க. ஆண்களுக்கு ஒரு கடவுள் இருக்காருங்க, தெரியுமா உங்களுக்கு? கல்வி கடவுள் யாரு? ஹயக்ரீவர். ஹயக்ரீவர். அதனால இதெல்லாம் தெரிஞ்சு சொல்லிக் கொடுக்கணும். அழகா கேட்டாங்க. நாங்க சேர்த்து வைக்கிறதெல்லாம் எதுக்காகன்னு கேட்டா பிள்ளையினுடைய வாழ்க்கைக்காக, பிள்ளையினுடைய கல்விக்காக. எந்த அவசரம் இருந்தாலும் பார்ப்போம். கொரோனா சமயத்தில் 3 நேரம் சமைச்சோம், நாங்கள் 8 நேரம் சமைச்சோம். ஒரு மாதிரி வாய் நமனமன் இருக்கு, நீ என்ன மாதிரி செஞ்சு கொடுக்குறியான்னு கேட்பாங்க வந்து. ஏன் போய் அப்படியே அந்த இதில் ஹோட்டலில் போய் கேட்கறது முடியாது. என்னதான் நீங்கள் ஸ்விக்கி சொமேட்டோன்னு இருந்தாலும் கூட ஒரு புளிக்குழம்பு வேணும்னு சொல்லிவிட்டா வருமா? சொல்லுங்க பார்ப்போம். அவங்க வச்சிருக்கிறத நமக்கு தருவாங்களே தவிர நம்ம விரும்புறதை தர்றதுக்கு வீட்டில் மனைவியால் தான் முடியும். நிர்வாகம் அப்படி இருக்குங்கிறத அழகா சொன்னாங்க. விளக்கேற்றுவதற்கு ஒரு பெண் வேணும்னு ஏன் சொல்கிறோம்? யோசிச்சு பாருங்க. அந்த பெண் உள்ளே வந்தால் ஒரு பேச்சுலர் பையனுடைய அறையும் பாருங்க, ஒரு பெண் காலடி எடுத்து வச்ச பிறகு அந்த வீட்டினுடைய அழகையும் பாருங்க. அதான் நிர்வாகம்னு என்னன்னு தெரியும். அழகாக பேசியிருக்காங்க. இருந்தாலும் கணவனின் வருமானம் தான் என்று பேச நம்முடைய நாஞ்சில் நாவரசு செல்லக்கண்ணன் அவர்கள் வருகிறார். வாங்கய்யா, அடிச்சு நொறுக்குங்கய்யா.